வீடியோ பதிவில் TNPSC வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா 25/5/2023 அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் 23/6/2023. சரிங்களா? ஆன்லைன் exam தான். ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு அடுத்த மாதம், சரிங்களா, 23ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. போஸ்ட்டு பார்த்திங்கன்னா அசிஸ்டண்ட் ஜியாலஜிஸ்ட். இந்த போஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 11, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 29 பணியிடங்கள். சரிங்களா? மொத்தம் பார்த்திங்கன்னா எத்தனைன்னா 40 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா 37,700லேருந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க் நான் வந்து பிடிஎஃபாக வந்து கொடுக்குறேன். நீங்கள் TNPSCயோட வெப்சைட்லேயும் பார்த்துக்கலாம். exam டேட் பாருங்கள், 18/8/2023. ஆன்லைன் exam சிபிடியில் தான். சரிங்களா? சிபிடி மெத்தடு 18/8/2023. சரிங்களா? இந்த டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, பிஜி, சரிங்களா, பிஜி டிகிரி ஸ்டாண்டர்டு. சரிங்களா? பேப்பர் 1 வந்து அது வந்து ஜென்ரல் வந்து கேட்குறாங்க. General studies part B degree standard. அது பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா விடோக்கெலாம் பார்த்திங்கன்னா நோ ஏஜ் லிமிட்டு எல்லா கேட்டகரியிலையும். அடுத்து போய் எஸ்சி எஸ்சிஏ நார்மலாக பார்த்திங்கன்னா 32 வயசு வரைக்கும். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா மாஸ்டர் சயின்ஸ் இன் டிகிரி. சரிங்களா? ஜியாலஜியில் பிஜி முடிச்சிருக்கணும். அப்புறம் science, master science technology hydrology. சரிங்களா? இன்னும் இது மாதிரி முடிச்சிருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா assistant geology, geology mining department. இது வந்து இப்போ எம்எஸ்சி டிகிரி ஜியாலஜி எந்த யூனிவர்சிட்டி வேணாலும் படிச்சிருக்கணும். ஃபீஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150. கம்யூனிட்டி தகுந்த மாதிரி எஸ்சி எஸ்சி அந்த இதெல்லாம் ஃபுல் எக்ஸம்ஷன். அதே போல் எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 டைமு, அப்புறமா பிசி கிளாஸுக்கு 3 சான்சஸ்ஸு, அப்புறம் ex serviceman 2, person with bench mark டிசபிலிட்டிக்கு full exemption, விடோக்கு full exemption.
சரிங்களா? பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஜியாலஜி, அது வந்து 3 hours 300 general அது. அதே பார்த்திங்கன்னா பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸு இது ஒரு 3 hours 150. மொத்தம் பார்த்திங்கன்னா 500 இன்டர்வியூவோட ஒரு 510 மார்க். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் எங்கெங்கே exam அப்படிங்கிற சென்டர் கொடுத்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சரிங்களா, அது கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஎஃப் லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். TNPSC வெப்சைட்லேயும் போய் நீங்கள் பார்த்துக்குங்க, ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.